அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேருதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. bukhari ஷரீஃபினுடைய மூன்றாவது நாள் தொடர் இன்று மூன்றாவது ஹதீஸ். இன்றைய ஹதீஸ் எதை குறித்து என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தி வஹி எவ்வாறு இறங்கியது, அந்த இறை செய்தி இறங்குவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை குறித்து தான் இன்றைய ஹதீஸில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது கொஞ்சம் பெரிய ஹதீஸாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு நாம் இதை கேட்டோம் என்றால் அருமையான அழகான ஒரு வரலாறு நிகழ்வுகள் இதில் அடங்கியிருக்கிறது. அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். எனவே பொறுமையோடு இறுதி வரையிலும் இதை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் கேட்கக்கூடிய ஹதீஸை மனனம் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن عروة بن الزبير عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها أنها قالت: أول ما بدأ به رسول الله صلى الله عليه وسلم من الوحي الرؤية الصالحة في النوم، فكان لا يرى رؤيا إلا جاءت مثل فلق الصبح، ثم حبب إليه الخلاء وكان يخول بغار حراء فتحنث فيه، وهو التعبد الليالي ذوات العدد قبل أن ينزع إلى أهله ويتزود لذلك، ثم يرجع إلى خديجة فتزود لمثلها حتى جاءه الحق وهو في غار حراء، فجاءه الملك فقال: اقرأ. قال: ما أنا بقارئ. فقال: فأخذني فغطني حتى بلغ مني الجهد، ثم أرسلني فقال: اقرأ. قلت: ما أنا بقارئ. فأخذني فغطني ثالثا حتى بلغ مني الجهد، ثم أرسلني فقال: اقرأ. فقلت: ما أنا بقارئ. فأخذني فغطني ثالثا، ثم أرسلني فقال: اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم. فرجع بها رسول الله صلى الله عليه وسلم يرجف فؤاده، فدخل على خديجة بنت خويلد رضي الله تعالى عنها فقال: زملوني زملوني، فزمله حتى ذهب عنه الروع. فقال لخديجة أخبرها الخبر: لقد خشيت على نفسي. فقالت خديجة رضي الله تعالى عنها: كلا والله ما يخزيك الله أبدا، إنك تصل الرحم وتحمل الكل وتكسب المعدوم وتقرض الليف وتعين على نوابه الحق. فانطلقت به خديجة حتى أتت به ورقة بن نوفل بن أسد بن عبد الغرة ابن عم خديجة، وكان أمرا قد تنصر في الجاهلية، وكان يكتب الكتاب العبراني فيكتب من الإنجيل بالعبراني ما شاء الله أن يكتب، وكان شيخا كبيرا قد عمي. فقالت له خديجة: يا ابن عمي اسمع من ابن أخيك. فقال له ورقة: يا ابن أخي ماذا ترى؟ فأخبره رسول الله صلى الله عليه وسلم خبر ما رأى. فقال له ورقة: هذا الناموس الذي نزل الله على موسى، يا ليتني فيها جزعة، ليتني أكون حيا إذ يخرجك قومك. فقال رسول الله صلى الله عليه وسلم: أو مخرجيهم؟ قال: نعم، ما يأتي رجل قط بمثل ما جئت به إلا عودي، وإن يدركني يومك أنصرك نصرا مؤزرا. ثم لم ينشب ورقة أن توفي وفتر الوحي. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹினுடைய மிக பெரும் உதவி. bukhari ஷெரீஃபினுடைய ஒவ்வொரு ஹதீஸையும் நாம் அரபியிலும் தமிழிலும் நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இதை அரபியிலும் தமிழிலும் நாம் படிக்கின்றோம் என்று சொன்னால், பல இடங்களில் பல சொற்பொழிவுகளை நாம் கேட்கின்றோம். அந்த சொற்பொழிவுகளிலெல்லாம் புகாரியினுடைய நம்பர் சொல்லப்படுகிறது. புகாரியில் இத்தனாவது ஹதீஸ் என்று குறிப்பிடப்படுகிறதை தவிர அந்த அரபி வாசகங்களை எங்கும் நம்மால் காண முடிவதில்லை. இப்படி அரபி வாசகங்களை நாம் கேட்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய பரக்கத்தாக இருக்கிறது. அந்த அரபி மொழியை நாம் தெரிந்து கொள்வது நம் மீது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான மொழி அரபி.
எனக்கு மிக பிடித்தமான மொழி அரபி, குர்ஆன் அரபி, சொர்க்கத்தின் மொழி அரபி என்பதாக சொன்னார்கள். அதனால் அந்த அரபியை வாசித்து நாம் அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அது மிகவும் நன்றதாக இருக்கும். இப்போது நம்ம பார்க்கக்கூடிய ஹதீஸ் என்னவென்று சொன்னால், அன்னை ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறை செய்தி ஆரம்ப காலகட்டங்களில் எப்படி இருந்ததுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறக்கத்தில் நல்ல கனவு காண்பார்கள். ஒரு நபருக்கு ஏதாவது ஒரு நல்லது நடப்பதை போன்று கனவு காண்பார்கள். அந்த கனவு கண்டுவிட்டு காலையில் கண் விழித்து தங்கள் வீட்டிலிருந்து வெளிவந்தார்கள் என்று சொன்னால் அந்த கனவு நிதர்சனமான உண்மையாக நடந்து கொண்டே இருக்கும். இப்படி நடப்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கின்றார்கள். பார்த்து பார்த்து ஒரு அச்சம் வருகிறது, நமக்கு ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக. தனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை, தன்னை சுற்றி நடக்கக்கூடிய காரியங்களை புரிந்து கொள்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையை தேடிக்கொள்கின்றார்கள். சும்ம ஹுப்பிப இலைஹில் ஹலாஉ, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தனிமை என்பது விரும்பக்கூடியதாக மாறிவிட்டது. தனிமையை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தனியாக இருந்தால் தான் நமக்கு என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன விஷயங்கள் போய்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதனால் தனிமையில் போயிடுவோன்ட்டு ரசூலுல்லாஹ் முடிவு செஞ்சு வகான யஹூலு பிகாரி ஹிராஇன், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா குகையை தேர்ந்தெடுக்கின்றார்கள். இந்த ஹிரா குகையை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னென்னா, பல வரலாறு நிகழ்வுகளில் ஹிரா குகையை பற்றி இமாம்கள் எழுதும் பொழுது சொல்லி காமிக்கின்றார்கள். மனிதர்களுடைய நடமாட்டமே இல்லாத ஒரு குகைன்னு சொன்னால் அது ஹிரா குகை தான். ஏன் அப்படின்னா, அந்த ஹிரா குகையினுடைய பாதை ரொம்ப கரடு முரடான பாதை. அந்த பாதையில் சர்வ சாதாரணமாக எல்லாராலையும் போயிட்டு ரொம்ப ஈஸியான முறையில், இலகுவான முறையில் வந்துவிடவே முடியாது. அது மாத்திரமல்லாமல் ஹிரா குகைக்கு போனவங்க பாதி பேர் திரும்பி வந்ததாக வரலாறே கிடையாது. போனவங்க அப்படி போனது தான். அந்த மாதிரி ரொம்ப ஒரு கடுமையான, மக்கள் நடமாட்டம் இல்லாத, ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்தை ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம், தன்னை தேடி யாரும் வந்துவிடக்கூடாது, அங்கு வந்து தனக்கு தொந்தரவுகளை தந்துவிடக்கூடாது என்பதற்காக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு தேவையான உணவு, தனக்கு தேவையான தண்ணீர், தனக்கு தேவையான பொருட்களோடு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஹிரா குகையை நோக்கி பயணத்தை மேற்கொண்டு அங்கே சில நாட்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்குறாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சும்மா போய் அங்கே தங்கலை. வஹுவ தஅப்புதுல் லயாலி தவாத்தல் அததி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தங்கி அவர்கள் நல்ல காரியங்களை, இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கொண்டு போன உணவோ கொண்டு போன தண்ணீரோ அவர்கள் கொண்டு போன பொருளாதாரம் பத்தவில்லை என்று சொன்னால் மீண்டும் ஹதீஜா நாயகி இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வருவார்கள். சும்ம யர்ஜிஉ இலா ஹதீஜத ஃபதஸவ்வது லிமிஸ்லிஹா, மீண்டும் ஹதீஜா நாயகி அவங்க வீட்டுக்கு வந்து முன்னாடி எப்படி தனக்கு தேவையானதெல்லாம் ரசூலுல்லாஹ் கொண்டு போனாங்களோ அது மாதிரி என்ன செய்வாங்க, எல்லா பொருட்களையும் கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அங்கே தனிமையில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்துக்கிட்டே இருந்தாங்க. எது வரையிலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தனிமையிலே இருக்கிறாங்க. நாட்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. மக்கள் எல்லாம் கீழே பரபரப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேச தொடங்கிவிட்டார்கள். இப்படி இருந்தவர் எங்கே சென்றார், அவர் என்ன ஆனாருன்னு தெரியலையே, இப்படி ஹிரா குகையில் போய் இருக்காங்களே வைக்காங்களே, அது ரொம்ப மோசமான இடமாச்சேன்ட்டு மக்கள் எல்லாம் கீழே பரபரப்பாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பேச தொடங்கிட்டாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கீழே வரவே இல்லை, எதுவரையும் வராமல் இருந்தாங்க. ஹத்தா ஜாஅஹுல் ஹக்கு, அவர்களுக்கு உண்மையான இறை செய்தி வரும் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹிரா குகையிலேயே தங்கிட்டாங்க. நாட்கள் கடந்தது, சில நாட்கள் கடந்து போனது. அந்த நேரத்தில்தான் ஃபஜாஅஹுல் மலக்கு, வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். வருகை தந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், இக்ரஅ, நாயகமே நீங்கள் ஓதுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால மா அனா பிகாரியின், நான் ஓதத் தெரிந்தவனாக இல்லையே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி தழுவிக் கொள்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை கட்டி தழுவியது ஹத்தா பலக மின்னியல் ஜஹ்து, எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, எனக்கு மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கு என்னை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டி தழுவினாங்க. கட்டி தழுவிட்டு சும்னாரு சலனி, என்னை விட்டு விட்டார்கள். விட்டுட்டு சொன்னாங்க, ஃபகால இக்ர, நீங்கள் ஓதுங்கள் என்று. நான் சொன்னேன், குல்து மா அனா பிகாரியின், நான் ஓதத் தெரிந்தவனாக இல்லையே என்பதாக. மீண்டும் என்னை கட்டி அணைத்தார்கள். என்னை கட்டி அணைத்து விட்டு விட்டார்கள். மீண்டும் என்னை ஓதச் சொன்னார்கள். மீண்டும் நான் சொன்னேன், நான் ஓதத் தெரிந்தவனாக இல்லையே. மூன்றாவது முறையாக என்னை கட்டி தழுவினார்கள். தழுவி விட்டு என்னை விட்டு விட்டு சொன்னார்கள், இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரஅ வ ரப்புக்கல் அக்ரம்.
நபியே நாயகமே, உங்களை படைத்த உங்கள் இறைவனின் பெயரால் நீங்கள் ஓதுங்கள், உங்கள் இறைவன் கண்ணியமானவன் மகத்தானவன் என்பதாக ஒரு வசனத்தை என் பக்கம் இறக்கி தந்துவிட்டு அந்த வானவர் பறந்து சென்று விட்டார். அந்த வானவர் என்னை விட்டும் மறைந்து சென்று விட்டார். இந்த நிலைமையில் அந்த வகையை வாங்கிக்கிட்டு அந்த இறை செய்தியை வாங்கி கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேராக மலையிலிருந்து கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி முதல் முதலாக யார் வீட்டுக்கு வருகின்றார்கள் தெரியுமா? ஃபரஜஅ பிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யர்ஜுஃபு ஃபுவாதஹு ஃபதഖல அலா ஹதீஜத் பின்த் குவைலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி என்கின்ற வசனத்தை பெற்றுக்கொண்டு நடுங்கிய உதடுகளோடு நடுங்கிய உடலோடு குளிர் தாங்க முடியாத நிலைமையில் ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வீட்டுக்கு வருகை தருகின்றார்கள். வருகை தந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்தி விடுங்கள், எனக்கு போர்த்தி விடுங்கள், எனக்கு கடுமையாக குளிர்கிறது, எனக்கு காய்ச்சல் வருவதை போன்று இருக்கிறது, என்னை போர்த்தி விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். உடனே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போர்த்தி விடுகின்றார்கள். போர்த்தி விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகாமையில் அமர்ந்து கொள்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த பதட்டமும் குளிரும் குறைந்ததற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த நிகழ்வுகளை ஹதீஜா நாயகி ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் எடுத்துரைக்கின்றார்கள். இன்றைக்கி எல்லா கணவர்கிட்டையும் இந்த பழக்கம் இருக்கணும். தனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, தனக்கு ஏதாவது ஒரு லாபமோ ஒரு நஷ்டமோ ஒரு இன்பமோ ஒரு துன்பமோ ஒரு கவலையோ ஒரு கோபமோ இருந்ததுன்னா அதை யாரோடு நம்ம பகிர்ந்து கொள்ளணும்? நம் மனைவியோடு நாம் அதை பகிர்ந்து கொள்ளணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க ஹதீஜா நாயகிட்ட பகிர்ந்து கொள்கின்றார்கள். எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்கிறாங்க. இந்த மாதிரி நான் போனேன், இப்படி தனிமையில் இருந்தேன், நான் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இருந்தேன், இப்படி ஒரு வானவர் வந்தார், என்னை கட்டி தழுவினார், எனக்கு குளிர் வந்தது, இது போன்ற ஒரு வசனத்தை என்னிடத்தில் தந்துவிட்டு அவர் போய்விட்டார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. லக்கது ஹஷீத்து அலா நப்சி, எனக்கு ஏதோ ஆயிருமோன்ட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிகழ்த்தி காமிக்கின்றாங்க பாருங்கள். இன்றைக்கி மனைவியின் இடத்துல பயமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு பல ஆண்களுக்கு கூச்சம், அது ஏதோ ஒரு கோழைத்தனம் என்று அவர்கள் நினைத்து கொள்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இந்த உலகத்தில் ஒரு வீரரை நம்மால் காண முடியாது. ஆனால் நாயகம் தன் மனைவியினிடத்தில் சொல்கிறாங்க, எனக்கு ஏதோ ஆயிருமோன்ட்டு ரொம்ப அச்சமாக பயமாக இருக்குது.
அதற்கு ஹதீஜா நாயகி ஆறுதல் சொல்கிறாங்க. ரொம்ப அழகான முறையில், ரொம்ப பக்குவமான முறையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அழகிய பண்புகளையும் குணத்தையும் கொண்டு அழகான முறையில் ஆறுதல் சொல்கிறாங்க. நம்ம மனைவிட்டு நம்ம இந்த மாதிரி தனிமையில் போய் இருந்துட்டு வந்துட்டு நம்ம அப்படி சொன்னோம்னா தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போனால் இப்படி தான் நடக்கும், அதனால தான் போவாதீங்கன்னு நான் அன்னைக்கே சொன்னேன் அப்படின்ட்டு நம்ம மனைவிமார்களும் பேசுவாங்க. ஆனால் ஹதீஜா நாயகி ரொம்ப அழகாக சொல்லி காமிக்கின்றார்கள். கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அச்சப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை ஒரு நாளும் இழிவுபடுத்தி விட மாட்டான், ஒரு நாளும் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விட மாட்டான். ஏன் தெரியுமா நாயகமே? இன்னக தஸிலுர் ரஹ்ம, நீங்கள் உறவினர்களை சேர்ந்து வாழ்கின்றீர்கள். வ தஹ்மிலுல் கல்ல, பாவப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்றீர்கள். இயலாமையில் இருக்கக்கூடியவர்களுடைய சுமைகளை நீங்கள் சுமந்து கொள்கின்றீர்கள். உதவி புரிவதற்கு யாரும் இல்லாத மக்களுக்கு நீங்கள் தேடி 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 நீங்கள் உதவி செய்கின்றீர்கள் நாயகமே. அது மாத்திரமல்ல, வ தக்ரிதுல் லைஃப, நீங்கள் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துகின்றீர்கள், விருந்தாளிகளை நீங்கள் நல்ல முறையில் உபசரிக்கின்றீர்கள். இப்படியெல்லாம் நல்ல குணம் கொண்ட உங்களை அல்லாஹ் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். நாயகமே, நீங்கள் அச்சப்படாதீர்கள், உறங்குங்கள் என்று நாயகத்தின் அச்சத்திற்கு ஆறுதல் சொல்கின்றார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. என்னதான் கணவருக்கு ஆறுதல் சொன்னாலும் இதுபோன்று ரசூலுல்லாவை ஒரு நிலைமையில் ஹதீஜா நாயகி பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி பயந்து, இந்த மாதிரி தன்னுடைய அச்சத்தை வெளிப்படுத்தி ஹதீஜா நாயகி ரசூலுல்லாவை பார்க்கவே இல்லை. ரசூலுல்லாவை ரொம்ப தைரியமானவர்களாகத்தான் முதல் முதலில் ஹதீஜா நாயகி சந்தித்தார்கள். ரசூலுல்லாவுடைய இந்த நிலைமையை பார்த்து ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஹதீஜா நாயகிக்குள்ளே ஒரு அச்சம், ஒரு பயம் ஏற்பட்டது. அதனால் ஹதீஜா நாயகி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தங்களுடைய தந்தை வழி சகோதரனுடைய மகன்கிட்ட, அதாவது ஹதீஜா நாயகியினுடைய அண்ணனாகவோ அல்லது தம்பியாகவோ அவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்கள்ட்ட ஒரு ஆள்கிட்ட என்ன செய்கிறாங்க, ஹதீஜா நாயகி கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க பேரை பற்றி வரலாற்றில் சொல்லும்போது வரகத் இப்னு நௌஃபல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவரிடத்தில் ஹதீஜா நாயகி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். இந்த வரகத் இப்னு நௌஃபல் என்பவர் யார் என்று சொன்னால், ஹதீஜா நாயகினுடைய தந்தையின் சகோதரர் மகனாக அவர்கள் இருக்கின்றார்கள். அதாவது ஹதீஜா நாயகிக்கு அண்ணனாகவோ தம்பியாகவோ இருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சின்ன தந்தையாக இருக்கின்றார்கள். யார்? வரகத் இப்னு நௌஃபல். இவங்க யாருன்னு சொன்னால், ஐயாமுல் ஜாஹிலியாவிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமை சார்ந்தவர்களாக, அந்த மதத்தை தழுவியவர்களாக, கிறிஸ்துவ மதத்தை தழுவியவர்களாக இந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் இருந்தாங்க. அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய வேதத்தை அரபி மொழியில் மாற்றி எழுதக்கூடிய ஒரு பணியில் இருந்தாங்க. அல்லாஹ் நாடிய வரையிலும் என்ன செஞ்சாங்க, அவங்க எழுத முடிஞ்ச அளவுக்கு எழுதுனாங்க. ரொம்ப வயசானவங்களாகவும் கண்ணு தெரியாதவர்களாகவும் இருந்தாங்க. இந்த நபர்கிட்ட ஹத்தீஜா நாயகி என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பழைய வேதங்களை பற்றியெல்லாம் நல்லா தெரியும். அதனால் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி யாருக்காவது நடந்திருக்குதா, இந்த மாதிரி மலையில் ஒரு இடத்துல வானத்திலிருந்து ஒரு உருவம் இறங்கியது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் முந்தைய வேதங்களில் எதுலையும் இருக்கா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக ஹத்தீஜா நாயகி என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹை கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஹத்தீஜா நாயகி சொல்லி காமிக்கின்றாங்க, உங்களுடைய சகோதரனின் மகன் எதையோ பார்த்துருக்காங்க, அவங்க எதையோ பார்த்து அச்சப்படுறாங்க, அவங்க என்ன பார்த்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்ட்டு இந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் அப்படிங்கள்ட்ட ஹத்தீஜா நாயகி சொல்கிறாங்க. அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவர் கேட்கின்றார், யா இப்னு அஹி மாதா தரா, நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்ட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவர் கேட்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஸோ அக்பரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபர மாரா, எல்லாத்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிடுறாங்க. நான் இந்த மாதிரி கனவு பார்த்தேன், இந்த கனவுல நான் கண்டதெல்லாம் எனக்கு நினைவாக நடந்துச்சு, நான் ஒரு தனியான ஒரு மலையில் நான் போய் இருந்தேன், அந்த மலையில் நான் கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன், அதுக்கு பின்னாடி எனக்கு இந்த மாதிரி வானத்திலிருந்து ஒரு உருவம் இறங்கியது, இந்த மாதிரி ஒரு வசனத்தை எனக்கு தந்தது அப்படின்ட்டு சொன்ன உடனே அவர் சொன்னார், சகால லஹு வரகத்து ஹாதன் நாமூசுல்லதி நஸ்ஸலல்லாஹு அலா மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இறங்கிய அதே நாமூஸ் வானவர் தலைவர் ஜிப்ரீல் தான் உங்கள் பக்கத்தில் இறங்கினார் என்று யார் சொல்கிறா? வரக்கத்து இப்னு நௌஃபல் சொல்லிட்டு சொன்னார், யா லைத்தனி ஃபீஹா ஜஸ்அன் லைத்தனி அகூன ஹையன் இது யுஹ்ரிஜுக்க கௌமுக்க. எனக்கு வந்த கை சேதம் என்ன, எனக்கு ஏன் இப்படி ஒரு காலம் வரணும், உங்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது தான் எனக்கு வயசாக இருக்கணுமா, நான் மட்டும் ஒரு வாலிபனாக இருந்திருக்க கூடாதா? நாயகமே, உங்களுடைய கூட்டத்தார்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய ஊர் மக்கள் உங்களை எல்லாம் ஊரை விட்டு துரத்தும் பொழுது நான் உயிரோடு இருந்திருக்க வேண்டாமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஊர் மக்கள் எல்லாம் உங்களை கூடி சீக்கிரத்தில் என்ன செஞ்சிருவாங்க, ஊரை விட்டு துரத்திடுவாங்க நாயகமே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, அவ முஹ்ரிஜியஹும், என்ன ஊரை விட்டு என் கூட்டத்தார்கள் என்னுடைய குடும்பத்தார்களே துரத்திடுவாங்களா? உடனே வரக்கா சொன்னார்கள், ஆம், நிச்சயமாக துரத்தி விடுவார்கள். ஏன் தெரியுமா? உங்களுக்கு முன்னால் இதுபோன்று இறை செய்தியை வகையை கொண்டு வந்தவர்களை அந்த ஊர் மக்கள், அந்த நாட்டு மக்கள், அந்த குடும்ப மக்கள், அந்த ஊரை சார்ந்தவர்கள் இப்படிதான் தொந்தரவு செய்தார்கள், துன்பங்களை செய்தார்கள். நிச்சயமாக அந்த ஊர் மக்கள் உங்களை துரத்தும் பொழுது நான் மட்டும் ஒரு வாலிபனாக இருந்தால் அன்சுருக்க நஸ்ரன் முஅஸ்ஸரா, உங்களுக்கு நல்ல ஒரு உதவி நான் செஞ்சுருப்பேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் உயிரை கொடுத்து நான் அவங்கள காப்பாற்றிருப்பேன்ட்டு அந்த வரக்கத்து பின் நௌஃபல் அவங்க சொன்னாங்க. ஆனால் வரக்கத்து பின் நௌஃபல் அவங்க ரொம்ப நாளைக்கு ஹயாத்தா இல்லை, கொஞ்ச நாளங்கள்லேயே அவர்கள் மௌத்தாக போய்விடுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற அந்த ஆயத்து இறங்கிய கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஃபதரல் வஹ்யு, வஹி அப்படியே நின்று போச்சு. கொஞ்ச நாளைக்கு என்ன செய்யலை, வஹியே வரலை. அதுக்கப்புறம் வஹி எப்படி வந்தது, அதுக்கப்புறம் இறை செய்தியினுடைய தொடக்கம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாளை ஹதீஸில் நாம் காண இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் தெரிந்த இந்த விஷயங்களை நம் வாழ்க்கையில் இறுதி வரையிலும் நினைவில் வைத்திருக்கக்கூடிய நசீபினை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.